சாய்மா, நித்தி குட்டி, நித்தி அம்மா பாரு, வால்பையிலே ரெண்டு பேர் சேட்டை தாங்க. நீ என்னடா பண்ணுற இன்னும்? கால் மறைச்சிட்டியா? ஆ ஏ சூப்பர். ஏ கண்ணு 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 பாப்பா கண்ணு.
குச்சி வச்சுக்கோ. இப்போ வச்சுக்கோ.
பாப்பா கண்ணு மேலே பட போகுது. பாப்பா கண்ணு மேலே படு. வேற எதுனா விளையாடுங்க. பாப்பா காலை மூடுறான் பாரு. கண்ணு மேலே பட போ. நிரஞ்சன் எழுந்துரு எழுந்துரு எழுந்து நித்தியமா எழுந்துருப்பா. ம்
அப்போ நீங்க கட்டல, அதுக்கு
சாஃப்ட் கல்.
ம்
ஒரு பெனால்ட்டி
சாஃப்ட் கல்.
ம் நல்லா இருக்கு.
அம்மா சாஃப்ட் பண்ணிப்ப.
ஆ ம் சாஃப்டாக இருக்குப்பா. ம்
அந்த மாதிரி சொல்லி 600,700 700 700ன்ட்டு அது தான் நான் லோன் எடுத்தேன் அப்படின்ட்டான்.
ம் ம் ஆ
டேய் உழப்பற கால் அந்த மாதிரி அகலாத, கால் மாட்டிக்கும்.
பார்த்து மெதுவாக எழுந்துரு.
என்ன இவன்
நித்தி வா, போதும் ஏந்திரு. அப்பாண்ட போ, ஏந்திரு ஏந்திரு ஏந்திரு. அப்பாண்ட போ, அப்பாண்ட அப்பாண்ட போ, அப்பாண்ட போ, அப்பாண்ட போ, போ அப்பாண்ட. ஏய் நீ என்னடா பண்ணுற நிரஞ்சன்? ம் எல்லாம் வேணுமா? எல்லாம் பூ இல்லையா? பிங்க் பூ, பிங்க் பூ
Yellow, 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 yellow,
எல்லாம் ஒன்று தரேன்.
yellow,
இதோ இருக்கு எல்லோ, தள்ளு தள்ளு.
yellow, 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 yellow.
ம் நீ ஏந்திரு. கல்லு கச்சுதா? அவனுக்கு ஒரு கல்லு கச்சுதான். கல்லு கச்சுதா? ஏ உனக்கு என்னடா கச்சுது? உனக்கு என்ன கச்சுது? ம் பூ கச்சுதா? சரி பாய். இதோட வீடியோ முடிஞ்சு.
Bye.
Tata. Nitish பாய் சொல்லு. ம் ஜஸ்ட் மிஸ், அவர் ஊந்துருப்பாரு நேத்துக்கு. நீ தெரிஞ்சுமா கவனமாக விளையாடணும்.
சரி, பத்திரமா இறங்கு வா.